ஒருவர் வெளிநாட்டுக்கு சென்று அங்கு அவருடைய passport தொலைந்து விட்டால் என்ன செய்ய வேண்டும்? எவ்வளவு நாட்களில் திரும்பி வரலாம் வெளிநாட்டில் passport இல்லாமல்? வெளிநாட்டுக்கு சென்ற ஒருவர் தன்னுடைய பாஸ்போர்ட்டை தொலைத்து விட்டால் கவலைப்பட வேண்டியதில்லை. ஒவ்வொரு நாட்டிலும் இந்தியாவிற்கான தூதரகம் இருக்கும். அதை அணுகினால் அவர்கள் இந்தியாவுக்கு மாத்திரம் திரும்பி வர ஒரு முறை செல்லக்கூடிய passport கொடுப்பார்கள். இதற்கு emergency certificate என்று பெயர். இது வெள்ளை நிறத்தில் இருக்கும். அது ஒரு முறை மட்டுமே பயன்படுத்தப்படும். இதற்கு குறிப்பிட்ட காலக்கெடு உண்டு. குறிப்பிட்ட காலக்கெடுவுக்கு பின்னர் காலாவதி ஆகிவிடும். ஆகையால் அந்த அந்த நாட்டில் குறிப்பிட்ட நாட்களுக்குள் இந்தியா திரும்பிவிட வேண்டும். இந்தியர் எமர்ஜென்சி சர்டிபிகேட்டை பயன்படுத்தி இந்தியாவை தவிர வேறு எந்த நாட்டிற்கும் பயணம் செய்ய முடியாது. இதற்கான செலவு தொகையை நீங்கள் தான் செய்ய வேண்டும். வெளிநாட்டில் அந்தந்த நாட்டை பொறுத்து emergency certificate பெற சில நாட்கள் ஆகும். இந்தியா திரும்பியவுடன் passport அலுவலகத்தில் அந்த வெள்ளை பாஸ்போர்ட்டை சமர்ப்பித்து புதிதாக பாஸ்போர்ட்டை பெற்றுக்கொள்ளலாம். சமீபத்தில் ஒருவர் தன்னுடைய அப்பா அம்மா passport அந்த காரை உடைச்சு கண்ணாடியை உடைச்சு எடுத்துட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாரு. passport தொலைஞ்சவங்களுக்கு அருமையான ஒரு பயன்பாடு. வணக்கம். மறவாமல் என்னுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க.